அற்புதம் அற்புதம் அற்புதம், பெருமான் நபி தோன்றலே பேரற்புதம். அற்புதம் அற்புதம் அற்புதம், அருமை நபிகளின் அழகிய வாழ்வே அற்புதம். நனைந்த நீரால் பிணிகளை களைந்த நன்னபி திருமுடி அற்புதம். வானில் சந்திரன் இரண்டாய் பிளந்தது மணி நபி விரலின் அற்புதம். நனைந்த நீரால் பிணிகளை களைந்த நன்னபி திருமுடி அற்புதம். வானில் சந்திரன் இரண்டாய் பிளந்தது மணி நபி விரலின் அற்புதம். தரையில் பதியாமல் பாறையில் பதிந்த திருநபி பாதம் அற்புதம். தரையில் பதியாமல் பாறையில் பதிந்த திருநபி பாதம் அற்புதம். நிழலில்லாமல் ஒளியாய் திகழ்ந்த ஒளி நபி தேகம் அற்புதம். நிழலில்லாமல் ஒளியாய் திகழ்ந்த ஒளி நபி தேகம் அற்புதம். அற்புதம் அற்புதம் அற்புதம், பெருமான் நபி தோன்றலே பேரற்புதம். அற்புதம் அற்புதம் அற்புதம், அருமை நபிகளின் அழகிய வாழ்வே அற்புதம். அலிபுலி கண்களின் நோயை களைந்த எழில் நபி உமிழ்நீர் அற்புதம். மலஜலம் கழிவதை மண் விழுங்கிடும் மாநபி கழிவுகள் அற்புதம். அலிபுலி கண்களின் நோயை களைந்த எழில் நபி உமிழ்நீர் அற்புதம். மலஜலம் கழிவதை மண் விழுங்கிடும் மாநபி கழிவுகள் அற்புதம். இறையை துதித்து நன்றி செலுத்தும் நிறை நபி தொழுகை அற்புதம். இறையை துதித்து நன்றி செலுத்தும் நிறை நபி தொழுகை அற்புதம். அருளாய் படைத்து ஹபீபை புகழும் இறையின் சலவாத் அற்புதம். அருளாய் படைத்து ஹபீபை புகழும் இறையின் சலவாத் அற்புதம். அற்புதம் அற்புதம் அற்புதம், பெருமான் நபி தோன்றலே பேரற்புதம். அற்புதம் அற்புதம் அற்புதம், அருமை நபிகளின் அழகிய வாழ்வே அற்புதம். வானோன் அழைத்து விண்ணில் ஏகிய வானபி பயணம் அற்புதம். வளமுடன் உலகினில் வாழ வழிகாட்டும் வாழும் நபி மொழி அற்புதம். வானோன் அழைத்து விண்ணில் ஏகிய வானபி பயணம் அற்புதம். வளமுடன் உலகினில் வாழ வழிகாட்டும் வாழும் நபி மொழி அற்புதம். இம்மை மறுமை வாழ்வு சிறக்க இறை நபி ஷஃபாஅத் அவசியம். இம்மை மறுமை வாழ்வு சிறக்க இறை நபி ஷஃபாஅத் அவசியம். கனிந்து அருள் நபி மொழி வழி வாழ்ந்து காண்போம் ஏற்றம் அனைவரும். கனிந்து அருள் நபி மொழி வழி வாழ்ந்து காண்போம் ஏற்றம் அனைவரும். அற்புதம் அற்புதம் அற்புதம். பெருமான் நபி தோன்றலே பேரற்புதம். அற்புதம் அற்புதம் அற்புதம். அருமை நபிகளின் அழகிய வாழ்வே அற்புதம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.